இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். உணவருந்திக் கொண்டிருந்த பலர் சுய நினைவை இழந்த அபாயம். அப்வால்டனில் நடந்த விபரீதம். சுவிட்சர்லாந்தில் மொழி தெரியாதவர் மீது இனவெறி தாக்குதல். போஸ்ட் பஸ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் கிரெடிட் கார்டு கட்டணங்களை ஏற்பதாக அறிவிப்பு. பாசல் நகரத்தில் தலையிடியாக மாறியுள்ள விலங்கு, அதிகாரிகள் கவலை. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்ரி காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பது அறுபத்தி ஏழு எண்ணூற்று அறுபது. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பனிப்பாறை சரிவு குறித்து கற்கச் சென்ற மாணவர்கள் சிலர் செத்து பிழைத்த திகில் அனுபவம் ஒன்றை சந்தித்தார்கள். சனிக்கிழமையன்று பனிப்பாறை சரிவு குறித்து கற்பதற்காக சுமார் நாற்பது மாணவ மாணவியர் சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைக்கு சென்றுள்ளனர். அவர்கள் பல குழுக்களாக பிரிந்து பனிப்பாறை சரிவு அபாயத்தை குறைப்பது எப்படி என கற்க சென்ற நிலையில் மதியம் ஒரு மணியளவில் திடீரென பனிச்சரிவு ஏற்பட்டுள்ளது. அதில் மாணவர்களில் மூன்று பேர் பனிக்குள் புதைந்தனர். உடனடியாக அவசர உதவிக்குழுவினர் அழைக்கப்பட ஹெலிகாப்டர் வருவதற்குள் மற்றவர்கள் வேக வேகமாக பனியை அகற்றி பத்து நிமிடங்களுக்குள் அந்த மாணவர்களை மீட்டுள்ளனர். பின்னர் ஹெலிகாப்டர் மூலம் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு பரிசோதனைக்கு அவர்கள் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சரியான நேரத்தில் அவர்கள் மீட்கப்பட்டதால் அவர்களுக்கு ஆபத்து எதுவும் இல்லை என்றும் அவர்கள் நல்ல நிலைமையில் இருப்பதாகவும் அவசர உதவிக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். சனிக்கிழமை மாலை வாட் மாகாணத்தில் எகுப்லன்ஸ் மற்றும் மோஜர்ஸுக்கிடையே ஒன்று நெடுஞ்சாலையில் ஒரு சோகமான விபத்து ஏற்பட்டது. அதில் இருபத்தெட்டு வயதான சாரதி ஒருவரை உயிரிழந்தார். இரவு எட்டு இருபது அளவில் ஜெனிவா திசையில் இந்த விபத்து இடம்பெற்றது. இன்னும் தெளிவாக தெரியாத காரணங்களால் அவசர பாதையில் அந்த பெண்ணின் கார் நின்றது. அவசர பாதையில் பயணித்த பத்தொன்பது வயது சாரதி ஒருவர் சரியான நேரத்தில் பிரேக் போட முடியாமல் நின்று கொண்டிருந்த வாகனத்தின் மீது பலமாக மோதியுள்ளார். மோதியதால் பெண்ணின் கார் பல டசன் மீட்டர்கள் முன்னோக்கி வீசப்பட்டது. மீட்பு பணியாளர்கள் விரைவாக செயற்பட்ட போதும் ஜெனிவாவை சேர்ந்த இருபத்தெட்டு வயதான சுவிஸ் பெண் விபத்து நடந்த இடத்திலேயே உயிரிழந்தார். மற்றைய காரின் பத்தொன்பது வயது சுவிஸ் ஓட்டுநர் காயமின்றி இருந்தார். விபத்தின் சரியான சூழ்நிலையை இப்போது காவல்துறை மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரித்து வருகின்றன. அவசரகால பாதை ஏன் போக்குவரத்துக்கு திறக்கப்பட்டது, எப்படி இந்த அபாயகரமான மோதல் ஏற்பட்டது என்பது குறித்து விசாரிக்கப்படுகிறது. தற்காலிகமாக போக்குவரத்துக்கு திறந்திருந்தாலும் கூட அவசரகால பாதையை பயன்படுத்துவது எவ்வளவு ஆபத்தானது என்பதை இந்த துயர சம்பவம் காட்டுகிறது.
ஜுக்கில் குடிவரவு அலுவலகம் குறிப்பாக ரஷ்ய குடிமக்களிடமிருந்து இயற்கைமயமாக்கல் விண்ணப்பங்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை கையாள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யா யுக்ரைனை ஆக்கிரமித்து சுவிட்சர்லாந்து கிரெம்ளினுக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதித்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து ரஷ்ய விண்ணப்பதாரர்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முப்பத்தி எட்டு ரஷ்ய குடிமக்கள் சுவிஸ் குடியுரிமைக்காக ஜுக்கில் விண்ணப்பித்தனர். ஒவ்வொரு ஆண்டும் கண்டோன் பெறக்கூடிய சுமார் எண்ணூறு இயற்கைமயமாக்கல் கோரிக்கைகளில் ஒரு சிறிய பகுதியை மாத்திரமே ரஷ்யர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள் என்றாலும் பயன்பாடுகளின் இந்த உயர்வு தனித்து நிற்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் மனுவல்லா வீச்சல்ட் இந்த அதிகரிப்பு பல ரஷ்யர்கள் அனுபவிக்கும் நிச்சயமற்ற காலநிலையை பிரதிபலிக்கிறது என்று சுட்டிக்காட்டினார். இது தற்போதைய அரசியல் மற்றும் பொருளாதார உறுதியற்ற தன்மையிலிருந்து உருவாகலாம். இந்த செயல்முறை நியாயமாகவும் வெளிப்படையாகவும் இருக்க வேண்டும் என்றும் வைச்செல்ட் வலியுறுத்தினார். ரஷ்ய குடிமக்கள் உட்பட சில குழுக்களுக்கான விண்ணப்பங்களை மற்றவர்களை விட முன்னுரிமை அல்லது விரைவுபடுத்த வேண்டாம் என்று குடிவரவு அதிகாரிகளை அவர் வலியுறுத்தினார். இந்த செயல்முறை ஜுக் போன்ற சிறிய சுவிஸ் மண்டலங்களில் கூட இடம்பெயர்வு மற்றும் குடியுரிமை பற்றிய தனிப்பட்ட முடிவுகளில் உலகளாவிய நிகழ்வுகள் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை எடுத்து காட்டுகிறது. ரக்கூன்கள் பாசல் பகுதியில் தீவிர பிரச்சனையாக இருப்பதாக கவலை வெளியிடப்பட்டுள்ளது. அவற்றின் தொகை பாசல் சிட்டி மற்றும் பாசல் லேண்ட் ஆகிய இரண்டிலும் வேகமாக அதிகரித்து வருகிறது. இந்த விலங்குகளை அணுகவோ அல்லது உணவளிக்கவோ வேண்டாம் என்று இரு மண்டலங்களின் அதிகாரிகள் குடியிருப்பாளர்களை வலியுறுத்துகின்றனர். அதற்கு பதிலாக ரக்கூன்களை கண்டால் உடனடியாக புகார் அளிக்க வேண்டும். பாசல் சிட்டியின் செய்திக்குறிப்பின்படி ரக்கூன்கள் ஒரு ஆக்கிரமிப்பு இனமாக கருதப்படுகிறது. இந்த விலங்குகள் பறவைகள், சிறிய பாலூட்டிகள், நீர்வீழ்ச்சிகள் மற்றும் ஊர்வன போன்ற பூர்வீக வன விலங்குகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்றன. ரக்கூன்கள் உணவு மற்றும் வாழ்விடங்களுக்காக போட்டியிடுகின்றன. இது உள்ளூர் சுற்றுச்சூழல் அமைப்பை ஆபத்தில் ஆழ்த்துகிறது. கூடுதலாக ரக்கூன்கள் உணவை தேடும் போது குறிப்பிடத்தக்க சொத்து சேதத்தை ஏற்படுத்தும். மனிதர்களுக்கும் செல்லப்பிராணிகளுக்கும் தீங்கு விளைவிக்கும் நோய்களையும் அவை சுமக்கக்கூடும். சுவிஸ் கூட்டாட்சி வேட்டை விதிமுறைகளின் கீழ் ரக்கூன்களின் பரவலை கட்டுப்படுத்துவது கட்டாயம் என்று அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். யாராவது ஒரு ரக்கூனை கண்டால் அவர்கள் தாமதமின்றி கண்டோனல் கேம் கீப்பரை தொடர்பு கொள்ள வேண்டும். தொலைபேசி மூலமாகவோ அல்லது மின்னஞ்சல் மூலமாகவோ அறிக்கைகளை செய்யலாம். அதிகரித்து வரும் இந்த சிக்கலை திறம்பட நிர்வகிக்க அதிகாரிகள் பொதுமக்களின் ஒத்துழைப்பை நம்பியுள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போதே எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
சுவிட்சர்லாந்தின் புகழ்பெற்ற மஞ்சள் பேருந்து சேவையான போஸ்ட் பஸ் அடுத்த ஆண்டு முதல் டிக்கெட்டுகளுக்கான கிரெடிட் கார்டு கட்டணங்களை ஏற்கத் தொடங்கும். இந்த மாற்றமானது குறிப்பாக சுற்றுலா பயணிகள் பயணத்தின் போது டிக்கெட் வாங்குவதை எளிதாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. நிறுவனம் இரண்டாயிரத்து முன்னூறு பேருந்துகளை உள்ளடக்கிய அதன் சேவையில் பாதியை கிரெடிட் கார்டு செலுத்துதல்களை செயற்படுத்தும் சாதனங்களுடன் சித்தப்படுத்த திட்டமிட்டுள்ளது. இது முதன்மையாக சுற்றுலா பகுதிகளில் இயங்கும் பேருந்துகளுக்கு பயனளிக்கும். அங்கு பல பயணிகளிடம் சுவிஸ் பிராங்குகள் அல்லது ட்விண்ட் போன்ற உள்ளூர் கட்டண பயன்பாடுகளுக்கான அணுகல் இருக்காது. போஸ்ட் பஸ்ஸின் செய்தி தொடர்பாளர் கேத்தரினா மெர்க்கல் போஸ்ட் பஸ் சேவையிலிருந்து முடிந்தவரை அதிகமான பயணிகள் பயனடைய விரும்புகிறோம் என்றார். இந்த புதிய விருப்பம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் தேவைகளுக்கு இடமளிப்பதற்கும் அவர்களின் பயண அனுபவத்தை எளிதாக்குவதற்கும் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று வலியுறுத்தினார். இந்த புதுப்பிப்பு இருந்தபோதிலும் பயணிகளை பணத்தோடு செலுத்த அனுமதிக்கும் தற்போதைய அமைப்பு அனைத்து பேருந்துகளிலும் இருக்கும். இது உள்ளூர்வாசிகள் மற்றும் வெளிநாட்டு பார்வையாளர்களுக்கு நெகிழ்வுத்தன்மையையும் வசதியையும் உறுதி செய்கின்றமை குறிப்பிடத்தக்கது. டிசினோவைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபர் சமீபத்தில் ஜூரிச்சின் கடன் வசூல் அலுவலகத்தை தொடர்பு கொண்டபோது இனவெறி கருத்துக்களை எதிர்கொண்டதாக சுவிட்சர்லாந்து ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. சுவிஸ் ஊடகங்களின்படி இத்தாலிய மற்றும் ஆங்கிலம் பேசும் ஆனால் ஜெர்மன் மொழி பேச தெரியாத தனது நிறுவனம் சம்பந்தப்பட்ட கடன் வசூல் செயற்பாட்டில் தவறு இருப்பதாக அவர் நம்புவது குறித்து அலுவலகத்தை தொடர்பு கொண்டார். அவர் தொடர்பு கொண்டபோது அவர் இத்தாலிய குடிமகன் என்று தவறாக கருதி கடன் வசூல் அலுவலக ஊழியர் ஒருவர் அவர் சுவிட்சர்லாந்தில் ஒரு விருந்தாளி மாத்திரமே என்றும் அவரது கேவலமான நாட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும் என்றும் கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. பலருக்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள ஒரு பொது ஊழியரின் அத்தகைய அறிக்கை ஆரம்பத்தில் அதிர்ச்சியாகவோ அல்லது அபத்தமாகவோ இருக்கலாம். இருப்பினும் இந்த கருத்துக்களுக்கு உட்பட்ட தொழிலதிபருக்கு இது மிகவும் வருத்தமாகவும் மன வருத்தமாகவும் இருந்தது. கடன் வசூல் அலுவலகம் பின்னர் புண்படுத்தும் மொழிக்காக எழுத்துப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டது. ஆனால் தொலைபேசி அழைப்பு பரிமாற்றத்திற்கான ஆதாரம் இல்லாததை காரணம் காட்டி தொலைபேசியில் வெளியிடப்பட்ட இனவெறி கருத்துக்கள் நடக்கவில்லை என்று மறுத்தது. இந்த சம்பவம் பொது சேவைகளில் குறிப்பாக சுவிட்சர்லாந்து போன்ற பன்முக கலாச்சாரம் கொண்ட நாட்டில் மரியாதையுடன் தொடர்பு கொள்வதன் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. உள்ளூர் மொழியை சரளமாக பேச தெரியாத நபர்கள் எதிர்கொள்ளும் சவால்களையும் இது வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சனிக்கிழமை மாலை கண்டோன் ஒப்வால்டன் கிஸ்வில் நகரில் ஒரு தீவிரமான சம்பவத்துக்கு அவசர சேவைகள் அழைக்கப்பட்டன. உணவகம் ஒன்றில் அமைக்கப்பட்டிருந்த பெரிய கூடாரத்தில் உணவருந்தும் போது உணவருந்திய குழுவினர் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். பலருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது கூடாரத்திற்குள் முப்பத்தைந்து பேர் இருந்தனர். சிலருக்கு தலை சுற்றல் மற்றும் தலைவலி ஏற்பட்டது. மற்றவர்கள் சுய நினைவை இழந்தனர். ஏதோ தவறு இருப்பதை உணர்ந்து ஒரு சிலர் புதிய காற்றை பெறுவதற்காக கூடாரத்தை விட்டு வெளியேறினர். கூடாரத்திற்குள் கார்பன் மோனாக்சைடு படிந்ததே சம்பவத்துக்கு காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. கார்பன் மோனாக்சைடானது ஒரு ஆபத்தான மணமற்ற வாயுவாகும். இது கடுமையான உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அத்துடன் பெரிய அளவில் சுவாசித்தால் மரணத்திற்கு கூட வழிவகுக்கும். மொத்தம் பதினேழு பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். சம்பவத்தின் அளவு காரணமாக அண்டை மண்டலங்களிலிருந்து அவசர சேவைகள் உதவிக்கு வரவழைக்கப்பட்டன. கூடுதலாக இரண்டு ஹெலிகாப்டர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட நபர்களை விரைவாக கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டன. கூடாரத்தில் கார்பன் மோனாக்சைடு எவ்வாறு குவிந்தது என்பதை கண்டறியவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெறாமல் தடுக்கவும் அதிகாரிகள் விசாரணையை தொடங்கினர். குறிப்பாக இந்த வழக்கானது மூடப்பட்ட இடங்களில் சரியான காற்றோட்டத்தின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.